T20 உலகக்கோப்பையை வென்ற பின்னர் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இதனையடுத்து இந்திய T20 அணியில் இளம் வீரர்கள் பலரும் இடம்பெறப்போவது உறுதியாகியுள்ளதுடன் இந்திய T20 அணியின் அடுத்த கேப்டன் யார் என்ற எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து BCCI செயலாளர் ஜெய்சா ஊடகங்களுக்கு பதிலளித்துள்ளார். நேரடியாக hardik pandya தான் அடுத்த கேப்டன் என்று சொல்லாவிட்டாலும் சூசகமாக அதனை கூறியிருக்கிறார். இந்திய அணியின் கேப்டனை தேர்வு குழுவினர் தான் தேர்வு செய்ய வேண்டும். ஹர்திக் பாண்டியாவின் பார்ம் மோசமாக இருப்பதாக முன்பு கூறினீர்கள். ஆனால் தேர்வு குழுவினர் அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை அணியில் தேர்வு செய்தனர். அவர்களது நம்பிக்கையை அவர் காப்பாற்றியிருக்கிறார் என்றார் ஜெய்சா. எனவே hardik pandya தான் அடுத்த கேப்டன் என்று சொல்லாவிட்டாலும் அந்த கேள்விக்கு அவரை பற்றி நல்ல விதமாக பேசியதன் மூலம் hardik pandya தான் இந்திய அணியின் அடுத்த கேப்டனாக இருக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. BCCI உயர் அதிகாரிகள் தான் இந்திய அணியின் அடுத்த கேப்டனை தேர்வு செய்வார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஜெய்சாவின் முடிவும் அதில் நிச்சயம் இருக்கும். அந்த வகையில் hardik pandya இந்திய T20 அணியின் அடுத்த கேப்டனாக வர அதிக வாய்ப்பு உள்ளது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.